மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 வசனங்கள் 3 தொடக்கம் 12 முடியும் வரை. பரிசேயர் அவரை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன், ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். அவர் மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர், இனி அவர்கள் இருவர் அல்ல ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமணத்தை பற்றிய இறைவார்த்தை பகுதிகளில் இப்பொழுது வாசிக்கப்பட்ட இந்த இறைவார்த்தை பகுதி, அதாவது மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19 வசனங்கள் 3 தொடக்கம் இந்த 12 வரையான பகுதிகளும், மாற்கு எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 12 வரையான பகுதிகளும் திருமணத்தினுடைய கட்டவிழாமையை பற்றி மிக தெளிவாக ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகிறார். அதாவது திருமணம் என்பது முதலிலே இறைவனால் நிச்சயிக்கப்படுகிறது. தொடக்கத்திலே ஆணும் பெண்ணுமாக இறைவன் மனிதரை படைப்பதாகவும், ஆகவே மனிதன் தனித்திருப்பது நல்லது அல்ல என்பதற்கொப்ப அவருக்கு இணையான துணையை அவருடைய விழாவில் இருந்து எடுத்து ஆதாமுக்கு ஏவாளை துணையாக கொடுப்பதையும், அதே வார்த்தை பகுதியை இன்றைய நற்செய்தியிலே மீண்டும் வலியுறுத்தி, ஆகவேதான் பாருங்கள், படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று குறிப்பிடுகிறார். அவை குடும்பத்திலே இந்த திருமணம் என்கின்ற திருவருட்சாதனத்தின் ஊடாக இணைக்கப்படுகிற கணவனும் மனைவியும், கவனித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதி கோப்பை இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிரமாணிக்கமாக இருந்து என் வாழ்நாள் எல்லாம் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன் என்ற அந்த வாக்குறுதியை இறுதி வரைக்கும் பிரமாணிக்கமான முறையில் கடைபிடிக்க வேண்டியது ஒவ்வொரு கணவனுடைய மனைவியினுடைய தலையாய கடமையாகவும் கட்டளையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறது என் பிரியமான பெற்றோரே. ஏனெனில் இந்த வாக்குறுதி எப்படிப்பட்ட வாக்குறுதி என்றால், இஸ்ரேல் மக்களுக்கும் யாவே இறைவனுக்கும் இடையில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அவர்களிடையில் ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையாக இவர்களிடையே இருந்த பிரமாணிக்க தன்மையும் பிரமாணிக்கம் அற்ற தன்மையையும் வெளிப்படுத்தி நிற்கிறது. ஆகவே ஒவ்வொரு திருமணத்திலும் இந்த உடன்படிக்கை நிறைவேற்றப்படுகிறது, அங்கே வாக்குறுதிகள் பரிமாறப்படுகிறது. ஆனால் இந்த வாக்குறுதிகள், இந்த உடன்படிக்கையின் பொழுது கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் பிரமாணிக்கமாக பின்பற்றப்படுகிறனவா என்று பார்த்தால், யாவே இறைவன் பிரமாணிக்கமாக இருந்தார், ஆனால் இஸ்ரேல் மக்கள் பிரமாணிக்கமாக பல தடவைகள் இருக்கவில்லை.
அதே போன்று இன்று திருமணத்திலே இணைக்கப்படுகிற கணவனும் மனைவியும் பல தடவைகளில் அங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு பிரமாணிக்கமாக இருப்பதில்லை என்பதை எங்கள் வாழ்வின் பலருடைய திருமண வாழ்வியல் அனுபவங்களிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே என் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த கட்டவிழாமை என்பது, இன்டிசபிலிட்டி என்று சொல்லப்படுகிற இந்த கட்டவிழாமை என்பது எக்காரணத்தை கொண்டும், கவனித்துக் கொள்ளுங்கள், எந்த காரணத்தை கொண்டும் அங்கு டிவோர்ஸுக்கு இடமில்லை என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அதாவது ஒருவர் இறக்கின்ற பொழுதுதான் அந்த திருமண பந்தம் முறிவடைகிறது. அதுவரைக்கும் அவர்களுடைய அந்த திருமணம் இறைவனுடைய சன்னிதானத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனெனில் கொடுத்த வாக்குறுதி என்ன? இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம், உயர்வு தாழ்வு, வீழ்ச்சி எழுச்சி, அழுகை கண்ணீர், மகிழ்ச்சி வளர்ச்சி உயர்ச்சி, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன், மதிக்கிறேன் என்று தானே வாக்களித்தோம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது வாக்களிக்கிறேன், நீங்கள் உயர்ச்சியாக இருக்கிற பொழுது நான் உங்களோடு இருக்கிறேன், நீங்கள் மகிழ்ச்சியாக உயர்ச்சியாக செல்வ செழிப்போடு அழகாக இருக்கிற நேரம் மட்டும் உங்களோடு இருப்பேன் என்று வாக்களிக்கவில்லையே. அப்படி இருக்கிற பொழுது நாங்கள் எவ்வாறு இவ்வாறு வாழ முடியும் என் பிரியமான சகோதர சகோதரி? ஆகவேதான் ஆண்டவர் வார்த்தை சொல்கிறது, இருவரும் ஒரே உடலாக இருப்பார்கள், ஒரே மனதோடு இருப்பார்கள், இருவரும் இணைந்து இருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். அதற்காக குடும்பத்திலே இன்பத்திலே துன்பத்திலே வாழ்க்கையில் இல்லை என்று நான் சொல்லவில்லை. எல்லாம் இவைகள் எல்லாவற்றையும் கடந்துதான் வாழ்க்கை பயணிக்க வேண்டும். ஏனெனில் என் பிரியமான சகோதர சகோதரிகள், life is not a bed of roses. வாழ்க்கை என்பது ரோசா பூக்களோடு கொண்ட ஒரு மெத்தை அல்ல, மாறாக முட்கள் அங்கே இருக்கும். நாங்கள் மிகவும் அவதானமாகத்தான் பயணிக்க வேண்டும். முள்ளின் மீது சேலை விழுந்தாலும் சேலைக்குத்தான் ஆபத்து. அதே மாதிரி சேலை மீது முள்ளு விழுந்தாலும் சேலைக்குத்தான் ஆபத்து. ஆகவே துயரங்கள், கஷ்டங்கள், நோவுகள், வருத்தங்கள் திருமண வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நம்பிக்கையோடு பயணிப்போம். கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக. ஏனெனில் கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். ஆமேன்.